மக்கள் நலன் செய்திகள். திமிரியில் மாவீரர் அழகுமுத்துக்கோனின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பேரூர் யாதவ மகாசபை சார்பில் மாவீரர் அழகு முத்துக்கோன் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை திமிரி திரௌபதி அம்மன் கலையரங்கம் அருகே நடைபெற்றது. இதில் சேதுராமன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அங்கு அலங்கரிக்கப்பட்டிருந்த அழகு முத்துக்கோனின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செய்தார். தொழிலதிபர் ஆட்டோ கண்ணன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்வில் திமிரி நகர யாதவ மகாசபை பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தி தகவல் ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பி பெருமாள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர அழகுமுத்துக்கோன் யாதவுக்கு வீர வணக்கம். வீரன் மாவீரன் அழகுமுத்துக்கோன் யாதவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதியேற்போம் நன்னாளிலே மாவீரன் அழகுமுத்துக்கோன் காட்டிய பாதையிலே என்றென்றும் போராடுவோம், போராடுவோம், தமிழினத்தின் உரிமைக்காக போராடுவோம் என்று கூறி அவருக்கு மீண்டும் மக்கள் சார்பாக வீர வணக்கம் ஒருமுறை மீண்டும் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரன் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதியேற்போம் நன்னாளிலே மாவீரன் அழகுமுத்துக்கோன் காட்டிய பாதையிலே என்றென்றும் போராடுவோம், போராடுவோம், தமிழினத்தின் உரிமைக்காக போராடுவோம் என்று வீர வணக்கம், வீர வணக்கம்.